Guru Peyarchi Palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் 11/5/2025 அன்னைக்கு. குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு 2 5ஆம் அதிபதி குரு. இதுவரை 7இல் இருந்தவர் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். தன குடும்ப ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு 11/5 அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் 12, 2, 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 12, 2, 4ஆம் இடம், 12ஆம் இடம். தனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கும்பொழுது வருகின்ற நஷ்டம் போய்விடும். சுகஸ்தானத்தை பார்க்கிறார், ரொம்ப நல்லது. பட் 8ஆம் இடம்ன்றது சௌகரியமான இடம் கிடையாது. 7 சௌகரியமான இடம், 8ஆம் இடம் சௌகரியமான இடம் கிடையாது, 9ஆம் இடம் சௌகரியமான இடம். இப்போ இந்த 8ஆம் இடத்துல போய் விருச்சிக ராசிக்கு அமர்ந்த உடனே எதிலும் கவனம், எதிலும் ஜாகிரதை, எதிலும் நம்ம எதிலும்னா எல்லாத்துலேயும் 24 ஹவர்ஸில் எல்லாம் என்னென்ன வேலை செய்கிறோமோ அதெல்லாம் ஜாகிரதை, நல்ல பார்வை பாருங்க. 12ஆம் இடத்தை பார்ப்பதும் 2ஆம் இடத்தை பார்ப்பதும் எத்தனையோ ஜென்ம புண்ணியம். இப்போ மிதுன ராசி 8ஆம் இடமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்கு கெட்ட இடத்துலேருந்து நல்லதை செய்கிற இடத்த பார்க்குறார், கெட்டது போகிறதுக்கான இடத்த பார்க்குறார். குடும்பத்தில் அபிவிருத்தி, இதுவரை குடும்பத்தில் இருந்த கசப்புலேருந்து நல்லது செய்கிற இடத்துக்கு பார்க்குறார். தன அபிவிருத்தியை பார்க்குறார், சுப செலவை கொடுக்குறார், நஷ்டத்தை போக்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார், தேக ஆரோக்கியம் அதிகமாகும். ஆனால் மறைந்த நிலையில் இருக்கிறார், மறைந்த இடத்திலிருந்து பார்க்கிறார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் பேர். குரு பகவானுக்கு இந்த 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு என்னென்ன முக்கியமான பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க. என்ன வேணால் வாங்கிக்கோங்க, தங்க நகை வாங்கிக்கோங்க, ஆடை ஆபரணம் வாங்கிக்கோங்க, செலவு பண்ணுங்க. தனஸ்தானத்தை பார்க்குறார பண்ணுங்க, விரயஸ்தானத்தை பார்க்குறார சுப விரயமாக்குங்கள்.
பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி குரு குடும்பத்தில் குழந்தைகளுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாம் கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடலில் உள்ள பிணி போயிடும். நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். விசாரம் இல்லாத தூக்கத்தை கொடுப்பார். விசாரம் உள்ள தூக்கம் தூக்கமே வராது. விசாரம் உள்ள தூக்கம் தான் நல்ல, விசாரமற்ற தூக்கம் தான் நல்ல தூக்கத்தை கொடுப்பார். நிம்மதியாக சாப்பிட வைப்பார். சுகமாக சாப்பிட வைப்பார். கஷ்டமே இருக்காது. மனக்லேசம் போயிடும். யாரோடும் பகை இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார். அம்மாக்கான இடத்த குரு பார்க்கறதுல தாயினுடைய ஆரோக்கியம் அதிகமாகும். தாயினுடைய சந்தோஷம் அதிகமாகும். மாத்ருஸ்தானம் பேர், சுகஸ்தானம் பேர். பதவி உயர்வை கொடுப்பார். ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, பதவி உயர்வில் 10-20 வருஷம் ஆயிடுத்துனாக்கா பதவி உயர்வை கொடுப்பார். சௌகரியமான இடத்துக்கு வேலையை மாற்றி கொடுப்பார். வேலையில் வந்து சௌகரியமான இடத்துக்கு மாற்றி கொடுப்பார். ப்ரமோஷன் கொடுப்பார். பண வருமானம் அதிகமாக்குவார். வருமானம் அதிகமாகும். பரீட்சையில் தேர்ச்சி பெற்று உயர்ந்த பதவியை அடைய வைப்பார். பரீட்சையில் தேர்ச்சி பெற்று நல்ல காலேஜில் இடம் கிடைத்து நல்லபடியாக வேலை பார்க்க வைப்பார். நல்லா படிக்க வைப்பார். இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற குரு பெயர்ச்சிக்கு கடுமையான உழைக்கணும். கடுமையாக உழைக்கின்ற பொழுது தான் நாலாம் இடத்துல இருக்கிற குரு வேலை செய்யாது. நாலாவது சனி பகவான் நல்லபடியாக வேலை செய்வார். நல்லபடியாக வேலை செய்யணும். குழந்தைகளுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கல்வி மேன்மையாகும். விருச்சிக ராசியில் படிக்கின்ற மாணவர்களால் தான் உயர்ந்த நிலையை அடைவார்கள். உயர்ந்த நிலை, குடும்பஸ்தானத்தில் தன வருமானம் அதிகமாகும். உத்தியோகத்தில் பவர்ஃபுல்லாகிடுவீங்க. நல்ல ஒரு பெரிய போஸ்ட்டுக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் கிரகத்தினால் ஏற்படுற நன்மை. இப்போ குரு தனஸ்தானாதிபதி 8ஆம் இடத்திற்கு வந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குபவர்களாக இருந்தால் கவனமாக இருங்கள். தனஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்குச்சு. செகண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் ஜாகிரதை பண்ணாதீர்கள். வட்டி கொடுத்தா நியாயமான வட்டிக்கு தப்பு இல்லை, கொடுத்து வாங்கினா கரெக்டான ஆள் கொடுத்து வாங்குங்க. நல்லது பண்ணுவாருன்னு சொன்னாங்களேன்னா அவர் 8ல் இருக்குச்சு என்ன பண்ணுவார்ன்றத சொல்லணும்ல. அவர் 8ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது என்ன பண்ணுவார்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அவர் தனஸ்தானாதிபதியாச்சே, தனகாரகனாச்சே, 8இல் மறைஞ்சிச்சு, பணத்தை கொடுத்து வாங்கிச்சு, ஒழுங்காக பார்த்து ப்ராப்பராக பண்ணுங்கள். நிலம் வாங்குறீங்க, ப்ராப்பராக பார்த்து டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கோ. வீடு வாங்குறீங்க, ஜாகிரதையாக நல்லவர்கள்ட்டேருந்து வாங்குங்கோ.
அது இதெல்லாம் தான் 8ஆம் இடத்துல இருக்குச்சு. வீடு விற்கிறீங்க, நல்லவருக்கு விருங்க. இதை விற்பதும் வாங்குவதும் 4ஆம் இடத்தினுடைய பவர் குரு பார்க்கிறார். 12 2 4ஆம் இடத்தை. ராத்திரி தூக்கம் கரெக்டாக இருக்கட்டும். ராத்திரியில் ஊரை சுற்றாதீங்க, வண்டியில் வேகமாக ஓட்டாதீங்க, வண்டி எடுத்துன்னு ஜாகிரதையாக போயிட்டு வாங்க. சிம்பிளாக தானே சொல்கிறோம். இந்த கிரகங்கள் என்னை செய்யும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன செய்யும் தெரியுது, என்ன செய்யக்கூடாது, அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், இதான பெயர்ச்சினால் ஏற்படுற பலன். பயமுறுத்துறதுக்காக இதெல்லாம் இல்லை. யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் கடவுள் கெடுப்பதில்லை. கெட்டவர்களை காப்பாற்றுவார்னா அது நம்ம சொல்ல முடியாது. அவர் காப்பாற்றுவாரா மாட்டாரான்னு. கண்டிப்பாக காப்பாற்ற மாட்டார். நல்லவர்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். சிரமம் இருக்குமா? சிரமம் இருக்கும். எத்தனையோ புராண கதைகள் படிக்கிறோம், சிரமம் பட்டவர்கள் இல்லையா? அந்த கதைகள்லாம் ஏன் அவர்கள் அவ்வளோ நல்லவனாக இருந்து ஏன் கஷ்டப்படுறான்னா, அதான் கர்ம வினை, பூர்வ கர்ம வினை. அந்த பூர்வ கர்ம வினையிலே நம்ம தப்பிக்கிறதுக்கு தான் கிரகங்களை பார்க்குறோம், கிரகத்தினுடைய தன்மையை போகிறோம், அவங்க தகுந்த மாதிரி இப்போ வணங்குறோம். குரு நவகிரகத்தில் இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார். குறைந்தது மாதம் ஒரு நாள், ஒரு வியாழக்கிழமையாவது இப்போ நவகிரகத்தை 9 சுற்று சுற்றுங்க. முடிஞ்சால் 9 பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அந்த குரு பகவானுக்காவது அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு வியாழக்கிழமை லெமன் ரைஸ் பண்ணுங்க. எலுமிச்சம்பழம் சாதம் பண்ணி பேக்கெட் பண்ணி கடலை சுண்டல், மூக்கால சுண்டல் இருக்கு இல்லையா, அதை கூட வச்சு ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 3 பேருக்கோ எத்தனை பேருக்கு வேணால் கொடுக்கலாம். வார வாரம் கொடுக்கலாம். மாதத்தில் ஒரு நாள் இல்லை. அப்போது உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி, தன அபிவிருத்தி, நஷ்டமே வராது. எலுமிச்சம்பழ சாதம், கடலை சுண்டல் வச்சு கொடுங்க. மாதத்தில் ஒரு நாள் முருகப்பெருமானை போய் சேவிங்க. மாதத்தில் ஒரு நாள் அனுமாரை சேவிங்க. 10க்கு உண்டானவர் கேந்திராதிபதி சூரியன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் குரு இருந்தாலும் பயம் இல்லை. இப்போ 8ல் இருக்குச்சே உஷாராக இருக்கும். பண விஷயத்தில் ஜாக்கிரதைன்னு தான் சொல்கிறோம். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லா வல்ல இறைவனருளால் விருச்சிக ராசிகளுக்கு நன்றாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தித்துக்கிறோம்.